வணக்கம் மாணவர்களே, நாம் இன்று ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் மூன்று கவிதை பேழையில் உள்ள ஒரு வேண்டுகோள் என்னும் செய்யுளை பார்க்க போகிறோம். வாங்க மாணவர்களை பார்க்கலாம். நூல்வெளி. தேனரசன் தமிழாசிரியராக பணியாற்றியவர். இவர் வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதை எழுதியுள்ளார். இவரது கவிதைகளில் சமுதாய சிக்கல்கள் எள்ளல் சுவையோடு வெளிப்படும். மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். இப்பாடப்பகுதியில் உள்ள கவிதை பெய்து பழகிய மேகம் என்னும் நூலிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. நுழையும் முன், கலைகள் மனிதர்களின் வாழ்வோடு இணைந்தே வளர்ந்திருக்கின்றன. ஒரு கலைஞன் தான் படைக்கும் ஒவ்வொன்றையும் அழகியலோடு படைப்பான். கலை படைப்பு அழகியலை மட்டுமே வெளிப்படுத்தினால் போதாது, அது மானுடத்தை பேச வேண்டும். இதனை கலைஞர்களிடம் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறார் இப்பாடலின் ஆசிரியர். அதனை அறிவோம். கலை உலக பிரம்மாக்களே, மண்ணின் வனப்புக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே, ஒரு மானுடத்தின் வேண்டுகோள். நீங்கள் சிற்பிகளாக பாறை உடைப்பவனின் உடைப்பவனின் சிலை வடித்தால் வியர்வை நொடி வீசட்டும் அதில். வயல்வெளி உழவனின் உருவ வார்ப்பெனில் ஈரமண் வாசம் இருக்க வேண்டும் அதில். ஓவியர்களாக தாய்மையின் பூ பூரிப்பை சித்திரமாக்கினால் அவள் முகப்பொலிவில் வழிந்தோடுமாறு இருக்கட்டும் கரிசன பாச உணர்வுகள். ஒரு சின்ன மழலை சித்திரமா பால் மணம் கமழ வேண்டும் அதன் பளுங்கு மேனியில். ஆல்ப்ஸ் மலை சிகரங்களா, அட்லாண்டிக் சமுத்திர அலைகளா, அமேசான் காடுகளா, பனிப்படர் பள்ளத்தாக்குகளா, தொங்கும் அதிசய தோட்டங்களா, இயற்கையின் பிரமிப்பு எதுவும் கலை வடிவு கொள்ளலாம். ஏதாயினும் இதனை நினைவில் கொள்ளுங்கள், மானுட அடையாளம் ஒன்று இருக்க வேண்டும். அதில் கட்டாயம் மனிதன் இல்லாத இணையாத எந்த வனப்பும் வனப்பில்லை, அவன் கலவாத எதிலும் ஜீவ உயிர்ப்பில்லைன்னு தேனரசன் அவர் பாடியிருக்கார். இந்த பாடலின் பொருளை பார்ப்போம். கலை உலக பிரம்மாக்களை, மண்ணின் வனப்புக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களை ஒரு மானுடத்தின் வேண்டுகோள். கலை உலக படைப்பாளர்களை, மண்ணின் அழகுக்கு அழகு சேர்ப்பவர்களை உங்களுக்கு ஒரு சமுதாய வேண்டுகோள் வைக்கிறேன்னு சொல்லிட்டு தேனரசன் சொல்லக்கூடிய பாடலின் ஆசிரியர் சொல்றார். நீங்கள் சிற்பிகளாக பாறை உடைப்பவன் சிலை வடித்தால் வியர்வை நெடி வீசட்டும் அதில். நீங்கள் பாறை உடைப்பவனின் சிலையை செதுக்கினால் அதில் வியர்வை நாற்றம் வீச வேண்டும். வயல்வெளி உழவனின் உருவ வார்ப்பெனில் ஈரமண் வாசம் இருக்க வேண்டும் அதில். நீங்கள் விவசாயத்தை பற்றி உழவரின் உருவ வார்ப்பை நீங்கள் வரைவராக இருந்தால் அதில் அந்த ஈர மண்ணின் மணம் வீச வேண்டும். ஓவியராக தாய்மையின் பூரிப்பை சித்திரமாக்கினால் அவள் முகப்பொலிவில் வழிந்தோடுமாறு இருக்கட்டும் கரிசன பாச உணர்வு. நாம் ஓவியர்களாக ஒரு தாயின் மகிழ்ச்சியான உருவத்தை வர ஓவியமாக வரைந்தால் அவரின் முகத்தில் அன்பும் பாசமும் நிறைந்திருக்க வேண்டும்.
ஒரு சின்ன மழலை சித்திரமா பால் மணம் கமழ வேண்டும் அதன் பளிங்கு மேனியில். ஒரு சின்ன சிறிய குழந்தையின் சித்திரத்தை தீட்டினால் அதன் உடலில் பால் மணம் கமழுமாறு நாம் சிலை வடிக்க வேண்டும். ஆல்ப்ஸ் மலை சிகரங்களா, அட்லாண்டிக் சமுத்திர அலைகளா, அமேசான் காடுகளா, பனிப்படர் பள்ளத்தாக்குகளா, தொங்கும் அதிசய தோட்டங்களா, இயற்கையின் பிரமிப்பு எதுவும் இல்லை. கலை வடிவு கொள்ளாமல் ஏதுவாயினும் இதை நினைவில் கொள்ளுங்கள். மானுட அடையாளம் ஒன்று இருக்க வேண்டும். அதில் கட்டாயம் மனிதன் இல்லாத இணையாத எந்த வனப்பும் வாய்ப்பில்லை என்ன அவர் கலவாத எதிலும் ஜீவ உயிரில்லைன்னு. ஆல்ப்ஸ் மலை சிகரங்களாக இருந்தாலும் சரி, அட்லாண்டிக் பெருங்கடல் அலைகளாக இருந்தாலும், அமேசான் காடுகளாக இருந்தாலும், பனிப்படர் பள்ளத்தாக்குகள், தொங்கும் தோட்டங்கள் என இயற்கையில் விந்தை அதிசயத்தை அதிசயமாக காணப்படக்கூடிய எல்லாவற்றையும் கலை வடிவம் பெறலாம். ஆனால் அதில் மானுட பண்பு கட்டாயம் இருக்க வேண்டும் என்றும், மானுடம் இல்லாத எந்த அழகும் அழகாகாது, மனிதன் கலக்காத எதிலும் உயிர்ப்பில்லைன்னு சொல்லிட்டு இந்த கலைஞர்களுக்கு இந்த ஆசிரியர் வந்து ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார். சொல்லும் பொருளும். பிரம்மாக்கள் படைப்பாளர்கள், நெடி நாற்றம், மழலை குழந்தை, வனப்பு அழகு, பூரிப்பு மகிழ்ச்சி, மேனி உடல். இதில் உள்ள மதிப்பீடை பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மயிலும் மானும் வனத்திற்கு டேஸ் தருகின்றன, வனப்பு. மிளகாய் வற்றலில் டேஸ் தும்மலை வரவழைக்கும், நெடி. அன்னை தான் பெற்ற டேஸின் சிரிப்பில் மகிழ்ச்சி அடைகிறாள், மழலையின். வனப்பில்லை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வனப்பு கூட்டல் இல்லை. வார்ப்பு பிளஸ் எனில் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வார்ப்பெனில். குறுவினா, தாய்மையின் ஓவியத்தில் நிறைந்திருக்க வேண்டியவை யாவை? தாய்மையின் ஓவியத்தில் உள்ள தாயின் முகப்பொலிவில் கரிசனமும் பாச உணர்வுகளும் வெளிப்படும் வகையில் அமைந்திருக்க வேண்டும். ஒரு கலை எப்பொழுது உயர்ப்புடையதாய் அமையும்? கலைப்படைப்பில் மானுட அடையாளம் இருக்கும் போது மட்டுமே அப்படைப்பு உயர்ப்புடையதாய் அமையும். சிறுவினா, சிற்பங்களும் ஓவியங்களும் எவ்வாறு அமைய வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார்? பாறை உடைப்பவனின் சிலையினை சிற்பிகள் வடித்தால் அதில் அவனது வியர்வை நெடி வீச வேண்டும். சிற்பிகள் வயலை உழுகின்ற உழவனின் சிலையை வடித்தால் அதில் ஈர மண்ணின் வாசம் வீச வேண்டும். ஓவியர்கள் ஒரு தாயின் மகிழ்ச்சியை ஓவியமாய் வரைந்தால் அவளுடைய முகப்பொலிவில் கரிசனத்தையும் பாசத்தையும் வளர்த்தெடுப்பதாக அமைய வேண்டும். ஒரு குழந்தையை ஓவியமாய் தீட்டினால் அதன் பளுங்கு மேனியில் பால் மணம் கமழ வேண்டும். இவ்வாறு சிற்பிகளும் ஓவியர்களும் தங்களின் படைப்புகளை படைக்க வேண்டும் என்று கவிஞர் தேனரசன் குறிப்பிடுகிறார். மாணவர்களை, இதற்கு அடுத்ததாக ஒரு மனப்பாட பாடல் உள்ளது, அதனை பார்ப்போம். கீரை பாத்தியும் குதிரையும் இரட்டுற மொழிதல்ல உள்ளது. இரட்டுற மொழிதல் என்றால் இரண்டு பிளஸ் உற பிளஸ் மொழிதல், இரட்டுற மொழிதல். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் எனப்படும். இதனை ஸ்லேடை எனவும் அழைப்பர். செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் ஸ்லேடை பயன்படுத்தப்படுகின்றன.
இதனுடைய ஆசிரியர் காளமேக புலவர். இவருடைய இயற்பெயர் வரதன். காலம் பதினைந்தாம் நூற்றாண்டு. இவருடைய பணி திருவரங்க கோயிலில் மடைப்பள்ளியில் பணியாற்றினார். சமயம் வைணவ சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறியவர். இவர் இயற்றிய நூல்கள் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிர பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல் என்ற நூலை எழுதியுள்ளார். இவர் கார்மேகம் போல கவிதை பொழியும் ஆற்றல் பெற்றதால் காளமேக புலவர் என அழைக்கப்படுகிறார். இவரது தனிப்பாடல்கள் தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலில் இருந்து இடம்பெற்றுள்ளன. அந்நூலிலிருந்து ஒரு பாடல் இங்கு நமக்கு செய்யுளாக மனப்பாட பாடலாக தரப்பட்டுள்ளது. தமிழில் சொல் நயமும் பொருள் நயமும் மிகுந்த பல வகையான பாடல்கள் எழுதப்பட்டுள்ளன. ஒரே பாடலில் இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படும் இரட்டுற மொழிதலும் அவற்றுள் ஒன்று. இதனை சிலேடை என்னும் கூறுவர். அவ்வகையில் அமைந்த சுவையான பாடல் ஒன்றை அறிவோம். இப்பொழுது பாடலை பார்ப்போம். கட்டி அடிக்கையால் கால்மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்டப்போய் மாறா திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. கட்டி அடிக்கையால் கால்மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்டப்போய் மாறா திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே. இதன் பொருளை பார்ப்போம். கீரை பாத்தியுள்ள மண்கட்டிகளை அடித்து தூளாக்குவார்கள். அதுபோல குதிரை வண்டியில் கட்டப்பட்டு அடித்து ஓட்டப்படும். கீரை பாத்திக்காக வாய்க்காலில் மாறி மாறி நீர் பாய்ச்சுவார். குதிரை கால் மாறி மாறி பாய்ந்து ஓடும். மண்வெட்டி மறித்து கீரை பாத்திகள் ஆக்குவார்கள். எதிரிகளை மறித்து குதிரை தாக்கும். மடையின் இறுதி வரை சென்று மாற்றிவிட கீரை பாத்திக்கு நீரானது திரும்பும். குதிரை போக வேண்டிய இடம் சென்று திரும்பி வரும். எனவே இக்காரணங்களால் தான் இதில் கீரை பாத்தியும் குதிரையும் ஒன்றாக இருக்கும் என்று இந்த இருட்டுற மொழிதல் பாடலில் காளமேக புலவர் கூறியுள்ளார். சொல்லும் பொருளும். வன்கீரை வளமான கீரை, முட்டை போய் முழுதாக சென்று, மறித்தல் தடுத்தல், மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுதல், எதிரிகளை தடுத்து தாக்குதல். பரி குதிரை, கால் வாய்க்கால் குதிரையின் கால். இதிலுள்ள மதிப்பீடை பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏற பரியாகுமே என்னும் பாடலில் பரி என்பதன் பொருள் குதிரை. பொருந்தாத ஓசை உடைய சொல் திரும்புகையில். வன்கீரை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வன்மை கூட்டல் கீரை. கட்டி கூட்டல் அடித்தல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கட்டி அடித்தல்.
சிறுவினா: கீரை பாத்தியும் குதிரையும் எக்காரணங்களால் ஒத்திருக்கின்றன? கீரை பாத்தியில் உள்ள மண்கட்டிகளை அடித்து தூளாக்குவார்கள். குதிரை வண்டியில் கட்டப்பட்டு அடித்து ஓட்டப்படும். கீரை பாத்திக்காக வாய்க்காலில் மாறி மாறி நீர் பாய்ச்சுவர். குதிரை கால் மாறி மாறி பாய்ந்து ஓடும். மண்ணை வெட்டி மறித்து கீரை பாத்திகளாக்குவார்கள். எதிரிகளை மறித்து குதிரை தாக்கும். மடையின் இறுதி வரை சென்று மாற்றிவிட கீரை பாத்திக்கு நீரானது திரும்பும். குதிரை போக வேண்டிய இடம் சென்று திரும்பி வரும். எனவே இக்காரணங்களால் கீரை பாத்தியும் குதிரையும் ஒத்திருக்கின்றன. மாணவர்களே, இந்த இரட்டுற மொழிதல் பாட்டு வந்து மனப்பாட பாட்டாகும். இதனை நன்றாக படித்து எழுதி பாருங்கள். நன்றி.